ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிச்சிட்டோம். எதிர்காலத்துல நம்ம எல்லாம் இப்படிதான் பேசணும்.
என்னன்னு மௌன மௌன மொழியா?
वाह modi जी वाह वाह।
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா அவங்கள ஒருத்தரையே கடிக்கிறது அப்படிங்கிறத நோக்கி நகர்ந்திருக்கு. vikatan மேல தனிப்பட்ட முறையில பலருக்கும் சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம்.
நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு, நிறைய விமர்சனங்கள் இருக்கு. நீங்க வச்ச பாயாசங்கள்ல புளிப்பு சுவை தூக்கலா இருக்கு.
இது பாயாசம் தான் அப்படிங்கிறத இப்போதாவது அந்த நிறுவனம் உணர்வாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இது வந்து பாசிசம்னு எடுத்துப்பாங்களா, இல்ல நம்ம வீட்டுல காய்ச்சினா சூடான பாயாசம்னு ரசிச்சு குடிப்பாங்களா அப்படிங்கிற விமர்சனம் வேற.
இதுவும் தமிழ்நாடு அரசு பொய்யை பரப்பக்கூடிய பத்திரிகையாளர்கள் மீது போடுகின்ற வழக்கு ஒன்றல்ல என்பதை vikatan இப்போது புரிந்து கொள்ளக்கூடும்.
அது உண்மை. இன்னொன்னு, உங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிறதும் வழக்கு தொடுக்கிறோம் அப்படிங்கிறதாவது செய்தியாக்கி பண்றதாவது நீங்க எதிர்கொள்ள முடியும்.
இல்லைங்க, உங்க மேல வழக்கு போடுறதுன்றது சட்டத்திற்கு உட்பட்டு எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை.
அதுக்கு சட்டம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதையாவது சொல்றாங்க.
ஆமா,
மாறா vikatan-க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சர்வாதிகார பாசிச கொடூரத்தின் ஒரு முகம். BJP மெய்ட்டிங்கிற ஒரு அமைப்பின் மூலமாக இதை பண்ணாங்களா, இல்ல வேற யார் மூலமா இதை பண்ணாங்களா, annamalai கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தான் இதை பண்ணாங்களா, அது எப்படி இந்தியாவில இருக்கக்கூடிய அந்த சர்வர்ல அந்த நேரத்துல இது முடங்கும், இது என்னன்னே தெரியாம முதல் போட்டு நடத்துற ஒரு நிறுவனருடைய மனநிலையில இருந்து யோசிச்சு பாருங்க.
இல்ல இப்ப அவர் போட்டிருக்கிறார் டைம் லைன் ஆஃப் இன்சிடென்ட்ஸ்னு. பிப்ரவரி 10 கார்ட்டூன் போட்டாங்களாம், பிப்ரவரி 15 annamalai வந்து லெட்டர் போட்டாராம், 15ஆம் தேதியே முடக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் மெயிட்டில இருந்து வந்திருக்கு போல. எப்படி ரூட்ஸ் தமிழ் கரிகாலனுக்கும் தமிழ் கேள்வி அண்ணன் செந்தில் அவர்களுக்கும் திராவிடம் நூறு ஐயா சுபவீ அவர்களுக்கும் இன்னும் எத்தனையோ சேனல்கள் இதை வெளியில சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எவ்வளவோ பேருக்கு இந்த இதே மாதிரியான நெருக்கடி வந்திருக்கிறது.
இப்படி எல்லாத்தையும் பண்ணதுக்கு பிறகுதான் நாங்க தான்ப்பா பண்ணோம், என்ன பதறிட்டியா அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த கொடூரம் இருக்குல்ல, இதுதான் பாசிசம். இந்த பாசிசம் அங்க சுத்தி இங்க சுத்தி vikatan-க்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத peralai-யின் சார்பாக, peralai என்கிற நிறுவனத்தின் சார்பாக மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். vikatan-ஓடு peralai இந்த விஷயத்துல துணை நிற்கிறது. அதுல எந்த மாற்று கருத்து?
vikatan-உடைய இணையதளம் மீட்கப்பட வேண்டும். இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசாங்கத்தினுடைய அட்டூழியம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது கேரளாவில் மீடியா ஒன்னாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் விகடனாக இருந்தாலும் சரி, தேசிய அளவில் NDTV இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தோழர் கரிகாலனுடைய ரூட்ஸ் தமிழாக இருந்தாலும் சரி, அந்த முடக்கம் என்பதை நாம் எந்த காலத்திலும் ஆதரித்தது கிடையாது. அதை ஆதரிப்பது சரியும் அல்ல. அது யாருக்கு நடந்தாலும் முடக்கம் என்பது தவறு. அவர்கள் பேசுகின்ற தவறான கருத்துக்கள் அல்லது வந்து பொய்யான கருத்துக்களுக்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பதில் எந்த ஆட்சேபனை நம்ம தெரிவிக்க முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க தான் வழக்க தொடுக்கிறாங்க, அது வேற. ஆனா அவங்க எழுதுவதற்கான, இயங்குவதற்கான, பேசுவதற்கான தளத்தையே முடக்குவது என்பது வந்து ஆபத்தான போக்கு.
இதுல நாம பேச விரும்புற முக்கியமான புள்ளி, அதை நம்ம நேயர்களுக்கு எல்லாருக்கும் அழைப்பாகவும் நம்ம கொடுத்துடணும்.
ஆமா ஆமா,
வருகிற 20ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு தமிழ் ரிச்சுவல் அகாடமி அரங்கத்துல, அது எங்க?
டிவிஏ அப்படின்னு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கனாலே வரும். டிவிஏ ஹால் அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு பக்கத்துல
ஆனா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு போயிருதுன்னு, ஆனா லொக்கேஷன் வந்து பின்னாடி போயிருதுன்னு வருத்தப்பட்டாங்க நிறைய பேர்.
வருத்தப்பட்டாங்க. அதுக்கு இப்பயே தெளிவா சொல்லிடுறோம், எல்லாரும் குறிச்சு வைங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு முன்னாடி அதை ஒட்டி ஒரு சிக்னல் இருக்கும். அந்த சிக்னல்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு முந்தின பில்டிங்.
அந்த இடத்துல
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதில் தலைமையேற்றிருக்கிறார், சிறப்புரையாற்றுகிறார்.
நம்முடைய Peralai யின் நிறுவனர் திரு ஆழி செந்தில்நாதன் அவர்களும், பத்திரிகையாளர் ஜென்ராம் சார் அவர்களும், யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்களும், கரிகாலன் அவர்களும், indrakumar theradi அவர்களும், மில்டன் அவர்களும் கருத்துரை ஆற்றுகிறோம். அதில் வரவேற்புரை அது இதுன்னு எல்லாருமே பண்ண போகிறோம். அதனால அனைவரும் அவசியம் வரணும். அனுமதி இலவசம். அங்க வந்து
ஆமா, அனுமதி இலவசம். இது ஒரு சந்தேகமா வந்தது, அதுவே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம கட்டண கூட்டங்கள் நடத்தல, ஒருவேளை நடத்துற சூழல் வரலாம், ஆனா இப்போதைக்கு அப்படி நடத்துறது இல்லை.
நம்ம
நம்ம வந்து எல்லாமே இலவச கூட்டங்களாக.
எதை ஒட்டி இந்த நிகழ்ச்சி அப்படின்னா, தர்மேந்திர பிரதான் பேசியது தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையெல்லாம் இருக்க முடியாது, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா காசு தருவேன், இல்லைன்னா தர முடியாதுன்னு ஆணவமா பேசிய அந்த பாசிச கொடூர முகத்திற்கு எதிராக இந்த கருத்தரங்கம் நடத்தப்படுகிறது. கருத்தரங்கத்தின் தலைப்பு அண்ணாதான் ஆள்கிறார்.
ஆமா
ஏன் இந்த தலைப்பை வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு பேசும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் சங்கி பிஜேபியை தவிர்த்துட்டு மீதி எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு ஒரு குரலில் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த பேச்சு இருக்கும் வரை அண்ணாதான் தமிழ்நாட்டை ஆள்கிறார் அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் அவசியம் வர வேண்டும். இது அழைப்பு. இன்னொரு அழைப்பு, கோவிச்செட்டிப்பாளையத்துல 22ஆம் தேதி திராவிடர் விடுதலை கழகம் சார்பாக ஏற்படுத்தக்கூடிய பெரியார் என்னும் பெருநெருப்பு கருத்தரங்கம் பொதுக்கூட்டமாவே நடத்துறோமா?
ஆமா, பொதுக்கூட்டம்,
அது கூட்டம், ஓகே கூட்டம்.
பொதுக்கூட்டமா கூட்டம்
அதுல வந்து நம்ம யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்கள், கரிகாலன் அவர்கள், நம்ம அதர்ம மனோஜ் அவர்கள், indrakumar theradi அவர்கள், மில்டன் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கருத்துரை ஆற்றுகிறோம். தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்.
சிறப்புரையாற்றுகிறார்.
மிக முக்கியமான மேடை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய தோழர்களோ அல்லது தமிழ்நாட்டின் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்களோ வாய்ப்பு இருப்பவர்கள் கட்டாயம் அவசியமாக அந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுத்துக் கொள்ளுங்கள்.
ஆமா, போன தடவை தேனியில இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு, கொல்லிமலையில இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு, நார்வேல இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு, வெவ்வேறு ஊர்கள்ல இருந்தும் ஈரோட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த முறையும் ஈரோட்டுக்கு வருகை என்று தமிழ்நாட்டின் சொந்தங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். ஏன்னா சனிக்கிழமை மாலை தான் நடத்துறோம். சனிக்கிழமை விடுமுறையாக இருக்கக்கூடியவர்கள் காலையில கிளம்புனீங்க அப்படின்னா எங்க இருந்தாலும் 5 மணி நேரம் 6 மணி நேரத்துல ஈரோடு வந்துடலாம்.
முடிச்சுட்டு நைட்டு போய் ஞாயிற்றுக்கிழமை நீங்க குடும்பத்தோட நேரம் செலவிடலாம்.
என்னடா நிகழ்ச்சிக்கான விளக்கத்தையே ஒரு தனி வீடியோவா போடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்காதீங்க. அடுத்தடுத்து களத்தில் நம்ம எல்லாரையும் சப்ஸ்கிரைபர்ஸை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு,
விரைவில் இன்னும் பெரிய அறிவிப்புகள் எல்லாம் வர இருக்கிறது.
அதனால அனைவரும் காத்திருங்கள். இப்ப coming back to Vikatan, கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது பிஜேபி கவர்மெண்ட் இந்தியாவுக்கு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பல்வேறு வெளிநாட்டு பத்திரிகைகள் மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
Vikatan
கிட்டத்தட்ட சர்வாதிகார நாடுகளுக்கு நிகராக பத்திரிகை சுதந்திரத்துல இந்தியா வந்திருக்கு அப்படிங்கிறது கடந்த 10 ஆண்டுகள்ல நடந்த மிகப்பெரிய மாற்றம்.
அது என்ன சர்வாதிகார நாடுகளுக்கு நிகராக? இது சர்வாதிகார நாடு இல்லையா
இல்ல இல்ல, இப்ப இது ஜனநாயக நாடு தானே சொல்லப்படுறது. தேர்தல் என்பது ஜனநாயக முறையில் தான் நடத்தப்படுறது சொல்லுது.
அப்படின்னு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
இப்ப நீங்க கிம் குயிங் கங் அவருடைய நாட்டுல போய் நீங்க வந்து அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
அவ சொல்லலையே, அப்படிதான் இங்கேயும் இருக்கு.
அந்த நிலைமையை இவர் உருவாக்கி இருக்கிறார். அங்கேயாச்சும் அவர் தான், அவங்க நிறுவனம் மட்டும்தான் சேனல் நடத்துது அப்படிங்கிற ஒரு புரோட்டோகாலாச்சும் வச்சிருக்கிறாங்க. மித்த எல்லாருக்கும் இது இல்லை அப்படின்றது சர்வாதிகாரம்னு அப்பட்டமா தெரியுது. இங்க vikatan சேனல் நடத்தலாம், peralai நடத்தலாம்ப்பா, யார் வேணாலும் நீங்க நடத்தலாம்ப்பான்னு நம்மள்ட்ட சொல்லிட்டு, ஆனா பேசுனதுக்கு பிறகு நீ எங்க இருப்பேன்னு எனக்கு தெரியாதுப்பா, சித்தி காப்பானா இருப்பியா, கௌரி லங்கேஷா இருப்பியா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்மளுக்கு வந்து இது சர்வாதிகார நாடுகளுக்கு நிகராக போகுதா அப்படிங்கிற கேள்வியோடு அதை அட்டவணைப்படி நீங்க பாத்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட 150 இடத்துக்கிட்ட நம்ம வந்து நிக்கிறோம் அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
தபோல்கரா இருப்பியா?
இது vikatan-க்கு நடந்திருக்கு அப்படின்னா நாளைக்கு பேரலைக்கும் நடக்கலாம், எல்லாருக்கும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான். சுதந்திர ஊடகங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியா டார்கெட்டா அவங்க தான் இருக்கிறாங்கன்றதுனால ஒன்றிய பிஜேபி அரசு இதை செய்யறாங்க. அந்த மாதிரி நேரத்துல பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் இவர்களுடைய பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும் குறைந்தபட்சம்.
அந்த பாரம்பரியம் இல்ல, இந்த பாரம்பரியம் இப்ப இன்னைக்குமே எல்லாரும் என்ன எழுதுறாங்க, தப்பு இல்லை எழுதலாம்.
இந்த பாரம்பரியத்தை அடிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்னு தமிழ்நாடு சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஆமா, பாரம்பரியமான ஊடகத்தை முடக்கலாமா? பாரம்பரியம் பாரம்பரியம் இல்லை அப்படின்றதை எப்படி முடிவு பண்றீங்க? ரொம்ப வருஷமா நடத்தினா மட்டும் பாரம்பரியம் வந்துருமா? ரொம்ப வருஷமா துக்குளக்கு கூட நடக்குது, ரொம்ப வருஷமா ஆர்கனைசர் நடக்குது, ரொம்ப வருஷமா RSS நடக்குது. பாரம்பரியமிக்க நிறுவனமா?
மிக்க நிறுவன அமைப்பா.
அப்ப பழமையான அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா கருத்துக்கள் அப்படிதான் இருக்கு.
ஆமா,
பாயாசம்ன்றாங்கல்ல, அப்ப அதெல்லாம் பழமையானதானே.
அது நம்ம கேள்வி என்னன்னா, பாரம்பரியமான நிறுவனம் தான் நீங்க மறுக்கல, ஆனா இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்கள் எதிர்கொள்ளாத ஒரு வேலையை இப்போ உங்களுக்கு நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப வந்து அது குறித்து வெளிப்படையாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் இது நகலணுமே தவிர, மாறா இனிமே இந்த நிறுவனத்துக்கு ஏதாவது பாதிப்பு வந்துரும், நம்ம பாரம்பரியத்தை காப்பாத்தணும், இந்த பாரம்பரியமான நிறுவனத்தை தலைத்து ஓங்குறதை விட்டுட்டு முடக்குதலுக்குள்ள போயிடக்கூடாது அப்படிங்கிற அச்சுறுத்தலுக்கு அடிபணிஞ்சு சைலண்ட் ஆகுறது அப்படிங்கிறது மட்டும் நடக்கக்கூடாது.
இப்ப இவங்களை பாரம்பரியம் மிக்கன்றத எந்த அடிப்படையில சொல்றோம்?
நீண்ட ஆண்டுகளாக தொடர்ச்சியாக எந்த அரசு வந்தாலும் அதை விமர்சிக்கிறது அப்படின்ற இடத்துல இருந்து அதை வந்து பாரம்பரியம் அப்படின்றத நம்ம சொல்றோம்.
சொல்றாங்க. ஏன் அந்த நீண்ட காலமும் அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய அரசியல்
வேற அரசியல் இருக்கலாம். இப்ப இந்த பாரம்பரியம்
வேற அரசியல் என்ன சொல்லிடலாமே, அந்த காலத்துல அவங்க மட்டும்தான் பத்திரிகைகள் நடத்த முடிஞ்சது. அவங்க பெரிய பவர் சென்டர்ஸா இருந்தாங்க, அவங்க அந்த பத்திரிகையை நடத்தினாங்க, அவ்வளவுதான்.
இதுதான் யதார்த்தம். அப்ப இந்த இடத்துல இருந்து நம்ம பாரம்பரியத்தை ஆள்விடுறோம். இந்த பாரம்பரியம் ஒருத்தருக்கு எப்படி வரும்? அதாவது அந்த வர்ணாசிரம அரசியலை ஒதுக்கிவிட்டு வரக்கூடிய பாரம்பரியம் வந்து எப்படி வரும்? ஒருத்தர் தொடர்ச்சியாக நீண்ட காலமாக இயங்குவது.
கன்சிஸ்டன்சி.
அப்ப 2 வருஷத்துல ஒரு சேனலை ஒருத்தர் முடக்குறாங்க, ஒருத்தருடைய சேனலை முடக்குறாங்க. 2 வருஷத்துல அவர் வந்து 3 லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து கட்டி தேத்தி கொண்டு வர்றாரு. அவருடைய சேனலை முடக்குறாங்க அப்படின்னா நாளைக்கு எதிர்காலத்திற்கான பாரம்பரியமான ஊடகங்கள்னு இல்லாம போயிரும்ல. அப்ப அந்த நேரத்துல இந்த பாரம்பரியமிக்க ஊடகங்கள் எங்களை போல பாரம்பரியமாக வர வேண்டியவர்கள் இவர்கள், இவர்களை முடக்காதீர்கள்னு துணை நின்றுக்கணும்ல. நேற்று கரிகாலனுக்கு வந்தபோது இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் வந்து துணை நிக்க வரல. செந்தில்வேலண்ணனுக்கு நடந்த போது துணை நிக்க வரல. ஐயா சுபவீ அவர்களுடைய திராவிடம் நூறுக்கு அந்த முடக்கம் வந்த போது துணை நிக்க வரல. அது ஒவ்வொரு தடவையும் நாம தனிப்பட்ட முறையில மெய்ட்டிக்கு மெயில் அனுப்பி, இப்ப அவரே போட்டிருக்கிறாரு, மெய்ட்டில நேரடியாக போய் ஆஜராக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நேரடியாக ஆஜராகி தான் கரிகாலன் அந்த இடத்துல இருந்து வந்தாரு. அதற்கு பிறகும் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்கு தொடுத்து நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் வில்சன் அவர்களுடைய துணையோடு அனிதா சுமந்தே நீதிபதியாக இருந்தாலும் கனமான வாதங்களை முன்வைத்து அந்த வழக்கில் வெற்றி பெற்று இன்றைக்கு அந்த சேனல் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
பாரம்பரியமான ஊடகத்துக்கு இப்ப நாம கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, இதை நீங்கள் வழக்காடு மன்றத்தில் எடுத்துக்கொண்டு வாதாடுவதற்கு ரூட்ஸ் தமிழ் ஊடகவியலாளர் கரிகாலன் போட்டி போட்டு ஜெயிச்ச அந்த வழக்கினுடைய தீர்ப்பை வச்சு நீங்க ஆர்கியூ பண்ண முடியும். கட்டாயம் அவருடைய உதவியவும் அவருடைய ஆலோசனையும் நீங்க கேட்டு பெறலாம். நிச்சயம் தீர்ப்பு உங்கள் பக்கம் சாதகமாக வருவதற்கும் உங்கள் தரப்பில் நியாயம் கிடைப்பதற்கும் வலுவான ஆதாரங்களையும் தகவல்களையும் இவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆமா
ஆர்குமெண்ட்ஸுக்கு பெரிய அளவுல பயன்படும் தீர்ப்பே இருக்கு.
இருக்கு.
அதனால கரிகாலன் அதற்கு தயாராக இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
ஆமா, அன்றைக்கு எந்த பாரம்பரியமும் கரிகாலனுக்கு துணை நிக்க வரல. கலைஞர் செய்திகள் மட்டும்தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல வந்து இதை கவர் பண்ண ஒரே ஊடகம்.
ஆமா,
அதை தாண்டி என்டர்டெயின்மெண்ட் சேனலா இருந்தாலும் நக்கலைட்ஸ் துணை நின்றாங்க. அப்போ மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் மையமா இருக்கட்டும், அரண்செய்யா இருக்கட்டும், யூடியூப் ரூட்டர்ஸா இருக்கட்டும், திராவிடம் நூறா இருக்கட்டும், பேரலையா இருக்கட்டும், தமிழ் கேள்வியா இருக்கட்டும், இப்படி நம்ம தரப்புல இருக்கக்கூடிய எல்லோரும் அதற்கு துணை நின்றாங்க.
பேரலையா இருக்கட்டும்.
அப்போ எங்க பிரச்சனை இது, ஓம் பிரச்சனைப்பா, நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை தானே பாத்தீங்க. ஆனா இன்னைக்கு நாங்க அப்படி வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு விடப்பட்ட அச்சுறுத்தல் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் விடப்பட்ட அச்சுறுத்தல் அப்படின்னு நம்ம ஒரே தளத்தில் நிற்பதாக நாம உணர்ந்து பேசுறோம். ஆனா அதை நீங்க உணர்ந்திருக்கீங்களா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு இருக்கு.
ஆமா, கடந்த காலங்கள்ல பிஜேபி அரசு இந்த 10 ஆண்டுகளில் செய்த மிக கொடூரமான வேலைகள், செயல்கள் அப்படின்றது குறித்து உங்களுடைய கட்டுரையிலேயோ உங்களுடைய தலையங்கத்திலேயோ இதுதான் குஜராத் மாடலா, இதுதான் modi மாடலா என்று ஒரு கேள்வியும் வந்ததே இல்லை. மாறாக இங்கு நடக்கக்கூடிய ஒரு விமான சாகச நிகழ்ச்சியில ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னு இதுக்கு தான் திராவிட மாடலா, உயிரை பலி கொடுத்த உறிஞ்சி எடுத்த அப்படி இப்படின்லாம் டைட்டில் வச்சுதான் போட்டிருந்தீங்க. அப்ப இது வந்து மிகப்பெரிய அவதூறு, இது மிக மோசமான கண்டனங்களை நீங்க தெரிவிச்சு பேசியிருக்கிறீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் இருந்த போதிலும் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mkstalin அவர்கள் இந்த பாசிசத்திற்கு எதிராக நாம துணை நிற்கணும், விகடனுடைய பாரம்பரியத்துக்கு நாம துணை நிற்கணும்னு பேசுறாரு. மாறா பிஜேபி ஆதரிக்கக்கூடிய நபர்கள் எந்த அண்ணாமலையை நீங்க வந்து ஆடு வித்து 500 கோடி சம்பாதிக்கலாம், 50 லட்சம் சம்பாதிக்கலாம், IPS வேலையை உதறிவிட்டு ஆட்டுப்புழுக்கை அல்ல வந்திருக்கக்கூடிய மகான் அப்படின்லாம் விளம்பரப்படுத்துனீங்களோ அந்த annamalai கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் இந்த கம்ப்ளைண்ட்ல இது நடந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு பெரிய சிக்கலா தெரியலையா? உங்களுக்கு பெரிய வருத்தத்தை தரலையா? இதெல்லாம் வருத்தம் கிடையாது பாஸ், இதெல்லாம் சீசனுக்கு ஏத்த மாதிரி ஒரு சேல்ஸ் தானே பாஸ்.
இது வருத்தமா தெரியலன்னா உங்களுக்குள்ள வேற ஏதோ வாக்கிய தகராறுன்ற கருத்து வெளியே உருவாயிரும்.
எதுக்கு அண்ணாமலையை வந்து இந்த பலூன் படம் போட்டு போட்டிருந்தீங்களே அந்த வெஞ்சன்ஸ்ல இருந்து அவர் அதை செஞ்சிருக்கிறாரா அப்படிங்கிறதையாச்சும் நம்ம வெளியில வந்து டிக்ளேர் பண்ணணும். உங்களை வச்சு நிகழ்ச்சி நடத்தின, சாரி, நீங்க விஜயை வச்சு நிகழ்ச்சி நடத்துனீங்க, விஜயே வந்து என்று சொல்லப்படுகிறது அப்படிதான் பேசுறாரு. அதுக்கு காரணமும் இருக்கும். ஏன்னா பாதிக்கப்பட்ட நீங்களே அப்படியாக இருக்கலாமோ அப்படின்னு ஒரு கேள்விக்குள்ள வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அறிக்கை கொடுக்கும்போது அவரும் வந்து இருக்கலாமோ அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனா ஒரு குற்றம் நடக்கும்போது அரசு ஆளுங்கட்சியா திமுக இருக்கும்போது இப்படியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டா தையோ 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 தையோன்னு எப்படி நம்ம பேசுவோம்? அப்படி எப்படி நீங்க சொல்லலாம், நாங்க சொல்லலாம்? நேரடியா பாதிக்கப்பட்ட நீங்களே ஒரு கட்டத்துல இக்கு வைக்கும் போது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஒரு காவல்துறை அதிகாரி வெளியில வந்து இந்த விஷயத்தை இந்த எல்லையோடு சொல்லலாம்னு சொல்றது அப்ப மட்டும் பல்லு பிடிச்சு பாக்குறது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இதோடு தொடர்புடைய கேள்விகள் தான். இது ஏதோ விகடனில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியாளருக்கு, ஒரு நிருபருக்கு வைக்கக்கூடிய கேள்வி அல்ல. vikatan என்கிற ஒரு நிறுவனம் அது உண்மையிலேயே இந்த தன்னுடைய பத்திரிகை துறையில ஒரு பெரிய வேலையவும் பங்களிப்பையும் செய்வதாக நம்பும் போது இதெல்லாம் கன்சிடர் பண்ணிருக்கோமா நம்ம? எது உண்மையான பாசிசம்னு இப்ப தெரியுதா? அப்ப இந்த பாசிசத்தை நார்மலைஸ் பண்ணுவதற்கு உண்டான மென்டாலிட்டியோடு எதுக மோனையா இருக்குங்கிற ஒரே நாள் இதுக்காக மேடையில ஏறி அந்த டயலாக நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்றதுக்காக பயன்படுத்தலாமா அப்படிங்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம விரும்பக்கூடியது.
பாவுக்கு பா. அதுல ஒரு குயிக்தியான சிரிப்போட கூட நீங்க சொல்லலாம். இப்ப இன்னைக்கு இந்த சிரிப்பை காட்ட முடியாதுல்ல, முடக்கிட்டார்ல, சேனல் முடக்கிட்டாங்கல்ல. ஆனா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, உங்களுக்கு உங்க வெப்சைட் மீண்டு வந்தாலும் நீங்க சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு உங்களுடைய வழக்கமான பாரம்பரிய மிக்க அந்த பாரம்பரியத்தை பற்றி கொண்டு வாடிக்கையாளர்களை வைத்துக் கொண்டு நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை. இந்த சேனலை முடக்குறாங்க அப்படின்னா நாளைக்கு நாங்க மறுபடியும் ஒரு 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒரு சேனலை உருவாக்குறது அப்படின்றது எங்களுடைய ரத்தம், வியர்வை, எத்தனையோ பேருடைய உழைப்பு, எத்தனையோ லட்சக்கணக்கான பொருள் அவ்வளவையும் போட்டு மீண்டும் உருவாக்குறதுன்றது சாதாரணம் இல்லை. அப்போ உங்களால எளிதில் மீண்டு விட முடியும். நாளைக்கு ஒண்ணும் இல்லை, விகடன்ற பேர்ல நீங்க வேற ஒரு வெப்சைட் கூட தொடங்கிடலாம், அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. உடனடியா எல்லா பார்வையாளர்களும் வரப்போறாங்க. ஏன்னா எல்லா மெயின் ஸ்ட்ரீம் டிபேட் சேனல்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா எங்களுக்கு அப்படி யாரும் வரப்போறது கிடையாது. நாங்களே தத்தி தடுமாறி தவழ்ந்து தடம் புரண்டு உருண்டு பிறண்டு மண்ணுக்குள்ள மூழ்கி எந்திரிச்சு மண்ணுக்குள்ள நீச்சல் அடிச்சு தான் நாங்க எங்க சேனலை உருவாக்கணும். அப்ப நீங்க எங்களுக்கு ஒருவேளை துணை நின்றா அது இந்த மாதிரியான ஊடகங்களும் நாளைக்கு பாரம்பரியமான ஊடகங்களா உருவாவதற்கு உதவுறதா இருக்காதா?
இருக்கக்கூடாது.
அது இருக்கக்கூடாது.
நாம
அதனாலதான் அவங்க பாரம்பரியமா இருக்கிறாங்க.
அது நம்மளுக்கு தெரியாது. அது அவங்க
இப்ப இது vikatan மீதான தனிப்பட்ட அலிகேஷன் கிடையாது, இது எல்லா வெகுஜன ஊடகங்களுக்குமான ஒரு கோரிக்கை. இதுதான் பிரச்சனை அப்படின்றத நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்றோம். இதை வந்து
இல்ல, நீங்களே உங்களோட கிரெடிட்ஸை பாருங்க. இந்த இத்தனை ஆண்டுகால தமிழ்நாட்டு அரசியல்ல, இந்திய அரசியல்ல உங்களுடைய கட்டுரைகள், உங்களுடைய எழுத்துக்கள், உங்களுடைய செய்திகள், உங்களுடைய காணொலிகள்னு எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க, எவ்வளவு பெரிய பங்களிப்பு செஞ்சிருப்பீங்க. இந்த positive way or negative way, வலதுசாரி தன்மையோடு அல்லது இடதுசாரி தன்மையோடு எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா உங்களையே அவங்க நினைச்சாங்கன்னா இப்படிங்கிற செகண்டுக்குள்ள காரணமே சொல்லாம உங்க சேனலை வந்து பிளாங்க் அவுட் பண்ண முடியுது அப்படின்னா அது பாசிசம்ன்றத இப்ப கூட உணரலையா? அந்த எண்ணம் வரலையா? உங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் எல்லாரையும் கார்டு போடுறீங்க, செய்தியாக்குறீங்க, வரவேற்கிறோம். உண்மையிலேயே அது ஆரோக்கியமான ஒண்ணு. உங்களுக்காக ஓடி ஓடி எல்லா ஊடகங்களும் உங்களுக்காக வந்து நிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கே சென்னை பத்திரிகையாளர் சங்கம் வந்து ஆர்ப்பாட்டம் வேற வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா
அப்படி பல வேலைகளை வெவ்வேறு இடங்கள்ல இருந்து செய்யறாங்க. நாம என்ன செய்யறோம்? நம்ம தரப்புல இருந்து இந்த மாதிரியான நேரங்களில் இவர்களோடு துணை நின்று இருக்கிறோமா? அந்த குரல்களுக்காக பேசி இருக்கிறோமா? இல்ல நம்ம கர்நாடகால ஆடு மேய்க்கிறவரை தேடிக்கிட்டு இருந்தோமா? இதெல்லாம் நம்ம பேசணும். நம்ம வந்து பண்ணைய ஒரு 2 ஏக்கர் நிலம் வச்சிருந்தா 100 கோடி வசூல் பண்ணலாம்னு பேசிக்கிட்டு இருக்க போறோமா? இன்னும் எத்தனை காலத்துக்கு மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற போறோம்? அஜெண்டாவா என்னென்ன வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இதுல இருந்து நம்ம யாரெல்லாம் வளர்த்தெடுத்தோமோ அவர்களே நம்மளுக்கு எதிராக வந்து நிக்கிறாங்களே அப்படிங்கிற இடத்த உணரணும். அது நம்ம விகடனுக்குன்னு இல்லை, எல்லா நிறுவனங்களுக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை அது.
இல்ல, இப்ப விகடனுக்குமே இப்ப வெப்சைட்டை தான் முடக்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய யூடியூப் சேனல் இருக்கிறது, அவங்களுடைய பத்திரிகை வியாபாரத்தை தடை பண்ணல, அவங்களுடைய மேகசின்ஸை தடை பண்ணல. ஒரு மேகசின் இல்லைனாலும் அவங்கள்ட்ட இன்னும் எத்தனையோ மேகசின்ஸ் இருக்கு. அதன் மூலமா அவங்க அந்த கருத்துக்களை தொடர்ந்து சொல்லதான் போறாங்க. ஆனா நம்ம அப்படி இல்ல. இந்த சேனல் மூடுனா மூடுனதுதான்.
அது ஒண்ணு. மக்களுக்கு ஒரு செய்தி. இப்ப விகடனுடைய பிரச்சனை இது, இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக கேட்கறாங்க.
என்னடா உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு வராதீங்க, அதுக்குதான் இது.
அது என்னன்னா, நீங்க ஒரு செய்தியை நம்பி கன்சியூம் பண்றீங்க. நான் என்னுடைய அளவுக்கு, இவர் இவருடைய அளவுக்கு, peralai அதனுடைய அளவுக்கு நேர்மையான முறையில ஒரு செய்தியை உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறதுங்கிறது உங்க மேல இருக்கக்கூடிய மதிப்பு அப்படிங்கிறத தாண்டி எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எத்திக்ஸ், எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கொள்கை புரிதல், இதுல இருந்து இந்த செய்தியை இப்படி நம்ம கொடுக்கணும், அதன் மூலமா இந்த சமூகத்துல இது ஒரு மாற்றத்தையோ அல்லது ஒரு கேள்வியவோ ஒரு சந்தேகத்தையோ எழுப்பிராதா அப்படிங்கிற இடம் தான்
அதுவும் நம்மளுடைய பொருளாதார மனிதவள வரம்புக்கு உட்பட்டு.
ஒண்ணு செய்யறோம். இப்ப இதேதான் விகடனுக்கும். அவங்க அவங்க சத்துல இருந்து ஒரு செய்தியை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வலதுசாரித்தன்மை இடதுசாரித்தன்மை விட்டுருங்க.
ஒரு செய்தியை வெளியிட்ட பாவத்திற்காக குற்றத்திற்காக அவங்கள தண்டிக்கிறேன்னு சொல்லி அந்த நிறுவனத்தை முடக்கினால், முடக்குதலுக்கு அவங்க பெரிய நிறுவனங்க, அவங்க பெரிய பணம் போட்டிருக்கிறாங்க, அத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க. தொடர்ச்சியான அப்படி ஒரு முடக்கம் தனக்கு நடந்தா ஒட்டு மொத்தமா தன்னுடைய பாரம்பரியமே அடியாகுங்கிற எண்ணத்துல காம்ப்ரமைஸா செய்தி வெளியிட்டாங்கன்னா பாதிக்கப்பட போறது நீங்களா வேற யார்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க பார்வையாளர்கள். உங்களுடைய எண்ணத்துக்கே நான் அந்த கேள்வியை விடுறேன். நாளைக்கே அவங்க தரப்புல இருந்து இந்த மிரட்டல்னால கண்டினியூஸா annamalai ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு 10 வீடியோ போடுங்க, 10 கட்டுரை எழுதுங்க.
ஒண்ணும் இல்ல, NDTV இப்படிதான் மிரட்டப்பட்டது, அதானிக்கு கைமாற்றி கொடுக்கப்பட்டது.
மிரட்டப்பட்டு அந்த நிலைமை vikatan-க்கு வருதுன்னா விகடனுடைய பிரச்சனை மட்டுமல்ல, விகடனை கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க அந்த கருத்தால் மேனிப்புலேட் பண்ணப்படுவீங்க. உங்ககிட்ட ஓ அப்ப இவங்க வந்து தொடர்ச்சியா இந்த விஷயத்த பேசுறாங்கன்னா உண்மையா இருக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா
ஆமா, நாளைக்கு vikatan விதானின்னு ஒரு சேனலா மாறிடுச்சுன்னா
அப்படி வந்து நீங்க யோசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற இடம் தான். vikatan அப்படி மாறுவாங்கன்றது நம்ம குற்றச்சாட்டு கிடையாது.
மாறுவாங்க இல்ல, விக்கிறதுக்கு தள்ளப்பட்டாங்கன்னா.
என்ன பண்ணுவீங்க? இப்போ விகடனை வந்து வேற ஒரு பேக்கப் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், பிஜேபி பேக்கப்லயே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வாங்குறாங்க. இப்ப இந்த ஹாட் ஸ்டாரை வாங்குனாங்க, ஜியோ வாங்கினதுக்கு பிறகு கிரிக்கெட்டை வந்து
ஆமா, அவன் உலக முதலாளி ஹாட் ஸ்டார் டிஸ்னி பிளஸ்ன்னு உலக நிறுவனம்.
ஆமா ஸ்டார், ஆமா
அவன் நிறுவனத்தை இங்க இருக்கிற அம்பானி அடிச்சு வாங்கிட்டாப்ல.
மோனோபுள்ளி ஆயிட்டாப்ல. அம்பானி வந்து இந்த கருத்து சுதந்திரத்தை காப்பாத்துறேன், இந்தியாவுல பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாத்துறேன்னு என்டிடிவியை வாங்கினதா பேட்டி கொடுக்குறாப்ல.
அதானி.
அதையும் சிரிக்காம எல்லா செய்தி ஊடகங்களும் செய்தி வாசிச்சாங்க. அது வேற. அப்ப எதுவும் யாருக்கும் நடக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கும்போது விகடனை முடக்குவதன் மூலமாக விகடனுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சர்க்குலேஷனை, இப்ப பிஜேபி சேனல் RSS channel அப்படின்னு போட்டா தமிழ்நாட்டுல எத்தனை பேர் பார்ப்பாங்க? உதாரணம் தானே. அப்ப அதை வந்து வேறு ஒரு காமன் ஆடியன்ஸ் மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு பீப்புளோட சேனலையோ ஒரு இதையோ இழுக்கிறது, தன்னுடைய பேர்ல பயன்படுத்திக்கிறது.
அப்படி RSS ஏதாவது பார்க்க ஏதாவது ஒண்ணு வர்றாங்க அப்படின்னா என்னப்பா யாருப்பா அது பணமா கிடக்கா, ஓ சரி பரவாயில்ல அது ஏதோ பாடி கிடக்கு போல அப்படின்ட்டு போவாங்க.
என்னப்பா இப்படி ஆகி போச்சு போயிருவாங்க. அப்ப அதுக்கு ஒரு சர்க்குலேஷன் கிடையாது, அதுக்கு சர்க்குலேஷனே இருக்காது இல்ல, வியூவர்ஷிப் இருக்காது, சர்க்குலேஷன் இருக்காது.
அப்படி அது உண்மையிலே கிடக்குது. சில
ஏன்னா தமிழ்நாட்டோட மென்டாலிட்டி அது.
பாண்டே ஏன் வேஷம் போடுறாரு?
சாணக்கியான்னு வெளிப்படையா சொன்னாலும் அவர் ஏன் வந்து திடீர்னு 2026 திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு பாரு கேள்வி கேட்பாரு, வானதி சீனிவாசன் உட்கார வச்சு கேள்வி கேட்பாரு.
annamalai எதிரி கேள்வி கேட்பாரு, நிர்மலா சீதாராமன் எதிரி கேள்வி கேட்பாரு. ஆமா,
ஏன் கேட்கிறாரு? அப்படியே ஆதரவா ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் அப்படின்னு பண்ணா அவரால் ஜெயிச்சிட முடியுமா? முடியாது.
துக்குளக்கு குருமூர்த்தி மாதிரி பேசிக்கிட்டு தெரியலாம்ல.
முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? அவங்கள வேறு வழியே இல்லாம ஒரு பக்கம் உந்தி தள்ளிட்டு அவங்களுடைய அஜெண்டாவை பிளேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா அப்படியே மாறிடும். அதுக்கு பிறகு நீங்க நம்ப போறது இல்லை, நாம நம்ப போறது இல்லை, முழுவதுமாக அது நம்பகத்தன்மை இழந்துருங்கிறது நான் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா முழுவதுமாக மக்கள் நம்பகத்தன்மை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நல்லவர் வேஷம் போட்டு அந்த சில வேலைகளை செய்வாங்கல்ல. அப்போ ஒரு நெருக்கடிங்கிறது எந்த பஞ்சமா பாதகத்தையும் அந்த நிறுவனத்தை செய்வதற்கு தூண்டும். அவ்வளவுதான் நம்ம லைன். அதை நீங்க கன்சியூம் பண்ணுவீங்க. அப்ப இது உங்களுடைய பிரச்சனை தான். ஒரு நிறுவனம் முடக்கப்பட்டதற்கு பிறகும் தன்னுடைய கருத்தில் உறுதியாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டா நம்மளை போன்ற சுயாதீன ஊடகங்கள் அப்படி இருக்க முடிகிறது. பெருமையா பாரம்பரியம்னு இருக்கக்கூடிய ஊடகங்களால அப்படி இருக்க முடியல. ஒண்ணு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த நிலைமை vikatan-க்கு வந்தால் பாதிக்கப்பட போறது இந்த சமூகம் தான். ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. அந்த அடிப்படையிலிருந்து அந்த ஆங்கிள் இருந்து இந்த மக்கள் இந்த காணொலியை புரிஞ்சுக்கிறணும்ன்றது மட்டும்தான் நம்மளுடைய கோரிக்கை.
ஆமா, இதுல வந்து நம்ம இந்நேரத்துல எதுக்குப்பா vikatan இவ்வளவு திட்டி பேசணும் அப்படின்னு இல்லை. vikatan-க்கு வந்து சில விஷயங்களை நான் vikatan இல்லை, vikatan மாதிரி நாளைக்கு இன்னொரு பாரம்பரியமிக்க ஒரு ஊடகம் முடக்கப்படலாம், வேற ஏதோ ஒரு செய்தி சேனல் முடக்கப்படலாம். அன்றைக்கும் இதே மாதிரி இன்னொருத்தவங்க வருவாங்களா மாட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. அல்லது இன்னைக்கு vikatan-க்கு எல்லாரும் துணை நிக்க வந்துட்டாங்க, நாளைக்கு வேற ஒருத்தருக்கு வருவாங்களா மாட்டாங்களான்றது சந்தேகம். ஏன்னா அவங்களுக்கு வெவ்வேறு நெருக்கடிகளை இந்த ஒன்றிய அரசு கொடுத்து அவங்களையும் முடக்கலாம். அப்ப அப்படியான ஒரு பாசிச சூழல் தமிழ்நாட்டில் நேரடியாக வந்து விடுவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. கடந்த காலத்தில் அப்படி பாசிசம் நேரடியாக நம்முடைய குரல் வலையை நெரித்த போது நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம். இனிமேலும் அந்த வேடிக்கை ஆகாது அப்படின்றத மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த விஷயங்களை நாம் சுட்டி காட்டுகிறோம்.
vikatan-க்கு கடைசியாக ஒன்றே ஒன்று, பாசிசத்திற்கும் பாயாசத்திற்குமான ஒரே வித்தியாசம் சமீபத்தில் நடந்த உங்களுடைய உதாரணத்திலிருந்தே சொல்லுகிறோம். பொய்யாக நீங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டீர்கள் என்பதற்காக நீதிமன்றத்தில் நிப்பாட்டி நஷ்ட ஈடு கேட்ட TR Balu செய்தது பாயாசம் வைத்துக் கொள்ளுங்கள், இனிச்சிச்சு. ஏன்னா போட்டது செய்தி பொய், மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நஷ்ட ஈடை கொடுக்கணும்னு வாங்கினதோட முடிஞ்சு போச்சு. மாறா உண்மையாகவே நீங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டு அந்த செய்தி காயப்படுத்தியது என்பதற்காக அவர்கள் முடக்கி இருக்கிறார்கள் அல்லவா, அதுதான் பாசிசம். இந்த பாசிசத்தையும் பாயாசத்தையும் உணராதவர்கள் நீங்கள். இந்த பாயாசத்தை குடித்ததன் மூலமாக கையிலிருந்து காசு இழக்க போறோம், இனிமே நாம ஒழுங்கா செய்தியை வெளியிடணுங்கிற எண்ணம் வந்துடும், தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா தப்பு உங்க மேல இருக்கு, புரிஞ்சுக்குவீங்க. அது சுவைதான், பாயாசம் தான், மறுக்கலை. பாசிசம் என்பது உண்மையாகவே நீங்கள் இருந்தாலும் சொல்ல வந்ததை சொன்னதால் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னும் போது அதுதான் கொடூரம். அந்த கொடூரத்திற்கு உணர்ந்து கொண்டு செய்திகளை வெளியிடும்.
ஆமா, அப்புறம் உங்க சேனல் பேரு ஒரு இஸ்லாமிக் நேம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இஸ்லாமிக் நேம் இருந்தால் மக்கள் புறக்கணிப்பார்கள், இஸ்லாமிக் நேம் இருந்தால் யாராவது கோபித்துக் கொள்வார்கள் அப்படின்னு நீங்க பல நேரங்கள்ல கருதுவது உண்டு. உங்க பேர் இஸ்லாமிய பேர் இல்லை, ஆனால் உங்களையும் முடக்கி இருக்கிறார்கள். இதுதான் பாசிசம். இத நீங்க நாக்பூர் அஜெண்டாவுக்கு அடிபணிந்தால்தான் உங்கள் சேனல் மீட்டு கொடுக்கப்படும் என்று பேரம் பேசுவதற்கும் வருவார்கள், வந்திருப்பார்கள். அதையெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய கருத்துரிமைக்காக நாங்களும் துணை நிற்கிறோம் அப்படின்றதான். கடந்த காலத்துல எவ்வளவோ கார்ட்டூன்ஸ் போட்டிருக்கிறீங்க. முதலமைச்சர் ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் மாண்பு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் போடாத கார்ட்டூனே கிடையாது.
ஆமா,
இப்பவும் கூட முதலமைச்சருக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ போடாத கார்ட்டூன் கிடையாது. பயங்கரமான கார்ட்டூன்ஸ், ரொம்ப கடுமையான எதிர்வினைகள். அதுவும் இதெல்லாம் திராவிட மாடலா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கெல்லாம் வந்து எவ்வளவோ அடக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் எவ்வளவோ வழிமுறைகளை தவறாக கையாண்டிருக்கலாம். அரசு அப்படி செய்யவில்லை. ஒன்றும் இல்லை, கை காலில் விலங்கு மாட்டினதுதான். என்ன கேட்டா அந்த கார்ட்டூன் இன்னும் கடுமையா இருந்திருக்கணும். ஏன்னா இந்தியாவினுடைய முதன்மை பாத்திரத்தில் நடத்தப்படுவது பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸ் அமைப்பு வந்து அணிசேரா நாடுகள் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்தியா வந்து ஒரு தலைமை பண்பை நிர்வகிக்குது அப்படின்றது பிரிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு.
ரோல்
அந்த பிரிக்ஸ் செத்து போன அமைப்புன்னு உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்களும் உள்ளடக்கிய ஒரு கூட்டமைப்பு செத்து போன அமைப்புன்னு ஒரு பிரதம ஒரு அதிபர் பேசுறாரு, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அந்த கார்ட்டூன்ல வந்து vikatan அவர்களே நீங்க மாஸ்க் போட்டிருக்கணும் அல்லது வாய்க்கு பூட்டு போட்டிருக்கணும்.
யாருக்கு போட்டிருக்கணும்?
modi-க்கு
modi-க்கு காது தானே போட்டிருக்கணும்.
காதுலையும் பூட்டு போ. ஓ, எதிர் பேச்சு பேசணும்னா முதல்ல காதுல விழுகணும்.
இல்ல முதல்ல இங்கிலீஷ் அது சிக்கல் இருக்கு, லாங்குவேஜ் சிக்கல் இருக்குல்ல,
ஓ, அது பிரச்சனை இருக்கு. ஆமா, அப்ப காதுல எதையாவது ஒண்ணு அடைச்சிட்டு வாயை அடைச்சிட்டு அப்ப modi-னே தெரியாம போயிருமே.
அதெல்லாம் தெரியும்.
அவ்வளவு கடுமையா வரைஞ்சிருக்க வேண்டியது. இதுக்கே அவன் அஃபண்ட் ஆகுறான்னா நீங்க எடப்பாடிக்கு போட்ட டோன்ல எல்லாம் போட்டீங்கன்னா என்ன ஆகும்?
தமிழ் சமூகத்துக்கு நீங்க போட்ட கார்ட்டூன்லாம் பொக்கிஷங்கள் தான். அதெல்லாம் பேசுனா
பழமையான பாரம்பரியமான
பட்டாப்பெட்டி, வேட்டி, பல்லுல கத்தி, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தப்பு பண்ணும்போது மட்டும் அந்த லுக் இருக்கும். சுப்பிரமணிய சாமி இவங்கெல்லாம் பண்ணும்போது அந்த லுக்கே இருக்காது.
வழுவழுவழுன்னு இருக்கும் கார்ட்டூனே.
அதனால அதெல்லாம் பேசுனா கார்ட்டூனை பத்தி வேற பேசலாம். சரி, அதெல்லாம் இன்னொரு நாள்ல பேசுவோம்.
ஆமா,
அதால அதையும் தாண்டி உங்களோடு இருக்க வேண்டியது
ஆனாலும் உங்கள் கருத்துரிமைக்காக நாம் குரல் கொடுக்கிறோம். நாம் இந்த கட்டத்தில் ஒரே நேரத்தில் தான் இருக்கிறோம். பார்க்கின்ற மக்களே, நீங்கள், நாங்கள், vikatan அவ்வளவு பேரும் அவனுடைய பார்வையில் ஒரே தளத்தில் தான் இருக்கிறோம். உங்களை எப்படி உங்க திருப்பரன்ற மேட்டர்ல வருவான், அதுவும் இதே தான். நீ எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது, எதை படிக்கணும் எதை படிக்க கூடாதுன்னு தீர்மானிக்கிறதா விகடனுக்கும் ட்ரைப்ஸுக்கும் பேரலைக்கும் நாளைக்கு நடக்க போற பிரச்சனைகள். அப்போ இதுதான், இது எல்லாம் நம்மளோட பிரச்சனை தான், இவனோ தூரத்துல இருக்கிற பிரச்சனை இல்லை அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். 20ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சென்னையில் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கும், 22ஆம் தேதி கோபிசெட்டிப்பாளையத்தில் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கும், 23 தெரியல, ஏதாவது இருந்தா அதுவும் சொல்றோம்.
கோபிச்செட்டிப்பாளையம்.
அடுத்த கட்ட கூட்டங்களையும் அறிவிப்பு கொடுக்கிறோம், அதற்கும் வந்து சேருங்கள். நன்றி.